ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வைப்பா, மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா தான் தவிப்பா. ஊருக்கவ ராணி போல எனக்கு அவ அம்மன் போல சொல்ல.
Hi friends, early morning 2 o'clock இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவில்கிட்ட ரீச் ஆகிட்டோம் நம்ம. ஃபஸ்ட்டு கோவில் சரிங்களா, காஞ்சிபுரம் ஏகாம்பேஸ்வரர் கோவில். 4 மணிக்கு நட திறப்பாங்களாம். நம்ம இங்கேருந்து சாமியை பார்த்துட்டு நேராக திருவண்ணாமலைக்கு கிளம்புறோம். ஓகேங்களா? பாருங்கள், நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த டைமில் எப்படி இருக்குன்னு கேட்குறேன் பாரு. நான் இவ்வளோ பெரிய.
அவர் தூக்க மயக்கத்தில் இருக்கார். டிரைவ் பண்ணிட்டு வந்தாரா, ஸோ வந்து தூக்க மயக்கத்தில் இருக்கார். ஆனால் தூங்கக்கூடாது. தூங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி குளிச்சுட்டு தான் போய் கடவுளை பார்க்கணும். ஸோ அதனால் வந்து தூங்கக்கூடாது. பார்த்திங்கன்னா நம்ம பருக்கியும் வந்துட்டோம். பரு வந்திருக்கு. உள்ளே இருக்க முடியல காரில் அவரால். அப்படியே இப்போ நாங்கள் வெளியே நிற்கிறோன்னா அவரும் அவ்வளோ ஆவேசமாக வெளியே வர பார்க்குறாரு. இங்கே நிறைய நாயாக இருக்கா, ஸோ வந்து அதனால் தம்பி எதாவது பண்ணிட போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே கூப்பிட்டு வரல. பாருங்கள், கோவில் கோபுரத்தை நீங்களும் பாருங்கள், அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ 4 மணிக்கு சாமி பார்த்துட்டு கிளம்புனா தான் வந்து அங்கே வந்து திருவண்ணாமலையில் ஆருத்ரா பார்க்க முடியும். ஸோ அதனால் ஆருத்ரா பார்க்கறதுக்காக போயிட்டு திருப்தியாக ஆருத்ரா பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கேருந்து ஒரு வீடியோ போடுறேன். Thank you friends.